தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு தாலுக்காங்க, தொழுப்பேடு ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இது நம்ம செய்யாறுலேருந்து பார்த்தீங்கன்னா ஆரணி செல்லக்கூடிய அந்த ரோட்டில் தொழுப்பேடு அந்த கூட்டு ரோட் ஜங்ஷன்லேருந்து நமக்கு முந்நூறு மீட்டர் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்குது. அந்த தொழுப்பேடு கூட்டு ரோட்டில் நமக்கு ஆரணி பஸ்ஸு வந்தவாசி, செய்யாறு, Kanchipuram, Thiruvanamalai போகக்கூடிய போலூர், சேத்பட்டு செல்லக்கூடிய அந்த வண்டி அந்த தொழுப்பேடு அந்த கூட்டு ரோட்லேருந்து தான் நமக்கு முந்நூறு மீட்ரு வருது. எல்லா பஸ்ஸும் அங்கே நின்று போவோம். அந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நமக்கு முந்நூறு மீட்ரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்குது. ஒரு ஏக்கருங்க, புஞ்சை இடம் இது. இது புஞ்சை இடம், செம்மண் பூமிங்க. இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்குது. இது ஒரு புஞ்சை இடம், பஸ் ரூட் சைட்டு. இது அருமையான சைட்டுங்க. இடம் பாருங்கள், இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் நமக்கு இரநூறு அடி வருதுங்க. இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் இரநூறு அடி வருது. நம்ம சைட்டு பக்கத்தில் ஒரு பிரைமரி ஸ்கூல் ஒன்று இருக்குது. அது பக்கத்தில் வீடுங்கள்லாம் இருக்குது. அருமையான சைட்டு, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தரமான சைட்டு. நம்ம சைட்டில் வந்து ஒரு தென்னை மரங்கள் வந்து ஒரு பத்து மரம் வச்சுருக்காங்க. இடம் பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து ஸ்கொயராக தாங்க இருக்குது. அருமையான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. நம்ம செய்யாறுலேருந்து சைட்டு பத்து கிலோமீட்டர் வருங்க. ஆரணிலேருந்து நமக்கு ஒரு பதினைந்து கிலோமீட்டர் வரும். இது ஒரு புஞ்சை இடங்க. இது அருமையான site. Chennai Kilambakkam bus stand நூற்றி முப்பது கிலோமீட்டர் வரும். மிஸ் பண்ணுறாதீங்க. இது செய்யாறு வந்து உங்களுக்கு பத்து கிலோமீட்டர் வருங்க. இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயர் ஸ்கொயராக இருக்குது. ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை, ஒரு வீடு கட்டி குடியேறுவதற்கும் இது ஒரு தரமான சைட்டு. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விவசாயம் தான் செய்கிறாங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே நம்ம லேண்டை சுற்றி விவசாயம் தான் செய்கிறாங்க. இங்கே தண்ணி பிரச்சனைகள் வந்து கிடையாதுங்க. இங்கெல்லாம் வந்து தண்ணி பிரச்சனை கிடையாது. முப்பது அடியில் தண்ணி கிடைக்குன்னு சொல்கிறாங்க. இதில் போர் ஒன்று இருக்குதுங்க. ஒரு முந்நூறு அடி போர் இருக்குது. ஃப்ரீ ஒரு தோட்டக்கலை சர்வீஸ் ஒன்று இருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க. தாரோட ஃப்ரண்டேஜ் நமக்கு ஒரு இரநூறு அடி வருதுங்க. அருமையான சைட்டு. இது ஒரு பஸ் ரூட் சைட்டுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. இங்கே பாருங்கள், பஸ் ரூட் சைட்டு இது. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை நாற்பது நாற்பதாயிரம் ரூபா சொல்கிறார் ஓனரு. விலையை குறைச்சி பேசணும், நம்ம ஓனர்னு பேசிக்கலாங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. ஒரு ஏக்கர் இது. ஒரு சென்டின் விலை நாற்பதாயிரங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்க. நேர்மையான முறையில் விற்று தரேன். வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.